Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தையினாலே நீங்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்களுடைய சந்ததி சகலத்துக்கும் தேவன் கொடுத்திருக்கிற இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்தங்களிலே இன்றும் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையிலே நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா. தனி மனிதனாய் யாக்கோபு எந்தவித நம்பிக்கை இல்லாமல், அவனுடைய ஃபியூச்சர், அவனுடைய காரியம், எதிர்காலம் ஒன்றும் இல்லாமல், அவனுடைய விசுவாசம் நம்பிக்கையெல்லாம் இழந்த நிலைமையில நடுராத்திரியிலே கல்லை எடுத்து தலையின் கீழ் வைத்து படுத்திருந்தவனுக்கு ஒரு தரிசனத்தை தேவன் காண்பித்தார். தன்னை அவர் ஒரு வாக்குத்தத்தத்தின் தேவனாய் வெளிப்படுத்தினார். அவனை குறித்த காரியங்களை வெளிப்படுத்தி அவனுக்கு சொன்னதை செய்யுமளவும் கைவிடாதவர் என்பதை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் உங்களை தேவன் சந்திக்கிறார். பலவிதமான வனாந்தர சூழ்நிலையா இருக்கலாம், பலவிதமான இருள் சூழ்ந்த நிலைமையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலிருந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு பாதையில் உங்களை கொண்டு போக போகிறார். அல்லேலூயா. அவனுக்கு ஒன்றுமே இல்லாத நேரத்தில் தான் தேவன் வாக்கு பண்ணி கைவிட மாட்டேன் என்று சொல்லி நம்பிக்கை கொடுக்கிறார். உங்களுக்கும் அவர் இன்றைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்களுடைய சந்ததிகளுக்கெல்லாம் தேவனே இனி நம்பிக்கையாக இருப்பார். அல்லேலூயா. அவனுடைய வாக்குத்தத்தம் பாருங்கள், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார், கூட இருப்பேன் என்று சொன்னார். மறுபடியும் நீ விட்டு வந்த தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லியிருக்கார். 20 வருஷத்திலே அவனுடைய வாழ்க்கை அடிமைப்பட்ட சூழ்நிலையிலே காணப்பட்டிருந்தாலும் தேவன் சொன்னதை செய்யுமளவும் கைவிடாதவராய் வெளிப்பட்டு அந்த தடையை உடைத்தார். இன்றைக்கும் உங்களுக்கு அநேக தடை, ஏதோ ஒரு காரியம், யாரோ ஒரு அடிமைத்தனம் உங்களை வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு அதிலிருந்து உங்களை விலக்கி வைத்ததை தேவன் விடுவிக்கப் போகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தேவன் அவனை சொன்னபடியே ஆசீர்வதித்து 2 பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணினார். ஹல்லேலூயா. தேவனுக்காக அவன் வைராக்கியம் பாராட்டி பலிபீடம் கட்டி ஆராதிக்கிறான். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் சில காரியங்களை தேவன் இனி செய்ய போகிறார். உங்களுக்கு விரோதமான சூழ்நிலை மாற்றி அமைக்கப் போகிறார். உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே சில மாற்றங்களை, முன்னேற்றங்களை கொண்டு வரப் போகிறார். நீங்கள் இதுவரை வேண்டிக் கொண்டது, நம்பியிருந்தது, விசுவாசித்தது, உங்களுடைய ஜெபம் எல்லாம் கேட்கப்பட்ட தேவன் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இப்பொழுதும் விசுவாசிக்கிறீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யுமளவும் கைவிடாதவராக இருக்கிறார். நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதுன்னு சொன்ன தேவன் ஒரு விசை ஒவ்வொருடைய கரத்தை பிடித்திருக்கிறீர். இந்த வருஷம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் தொடுகிறீர். இந்த நாளிலிருந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அவர்களுடைய சகல காரியத்திலும் நீர் கொடுத்திருக்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளையும் எடுத்து போடுகிறீர். உமக்கு நன்றி. எந்த வியாதி, படுக்கை, பலவீனம், கஷ்டங்கள், கடன் பாரங்கள், எல்லா வனாந்தரங்கள், இருள் சூழ்ந்த வாழ்க்கை, பயமுறுத்தல்கள், ஆண்டவர் வேதனையான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆக்குகிறீர். உமக்கு நன்றி. ஒரு புதிய பாதையிலே இந்த குடும்பங்களை நடத்தப் போகிறீர். ஒரு புதிய மேன்மையிலே அவருடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து உயர்த்த போக, சமாதானம், ஒரு மனம், சந்தோஷம், தேவனுக்கு சாட்சியான வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறீர். ஊழிய பாதையிலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி கொடுத்து பிரகாசிக்க பண்ணுகிறீர். நன்றி. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறீர். நன்றி. உம்மை நாங்கள் ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, சந்ததிகளாய் சேவிக்க இப்பொழுது நீர் தொடுகிறீர், ஆசீர்வதிக்கிறீர். ஆசீர்வாதத்திலே மாத்திரமல்ல, உம்மை நாங்கள் ஆராதித்து மகிமைப்படுத்துகிற மேன்மைக்குள்ள கொண்டு வர போகிறீர். நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதித்து சொன்னதை செய்யுமளவும் கைவிடாமல் நடத்துவீராக. சாட்சியாய் நிறுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யுமளவும் கைவிட மாட்டார். ஆமென்.